பின் சிலுவைக்கு மேல் ஆல்பா என்னும் கிரேக்க எழுத்துக்கிணையான ஆ என்னும் தமிழ் எழுத்தையும் எண்ணை சிலுவையின் இடப்பக்க கீழ்ப்பகுதியில் குறிக்கின்றார்.
என்றென்றும் எக்காலமுமே. ஆமென்.
நிகழும் ஆண்டின் நான்காம் எண்ணை சிலுவையின் வலப்பக்க கீழ்ப்பகுதியில் குறிக்கின்றார்.
தம்முடைய தூய ஆண்டவராகிய கிறிஸ்து நம்மை கண்காணித்து பேணி காப்பாராக. ஆமென்.
நெருப்பிலிருந்து பாஸ்கா மெழுகுதிரி பற்ற வைக்கப்படுகிறது.
மாட்சியுடன் உயிர்த்தெழும் கிறிஸ்துவின் ஒளி கிறிஸ்துவின் ஒளியோ.
இப்பொழுது எரியும் திரியிலிருந்து அனைவரும் தங்களுடைய திரிகளை பற்ற வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இதில் யாராவது ரெண்டு பேர் மட்டும் பற்ற வைங்க. எல்லாரும் ஃபாஸ்ட்டாக தீ மேலே பற்ற வைக்க நினைக்காதீங்க. சரி, பற்ற வைத்தவர்கள் ஆங்காங்கே கொண்டு செல்லுங்கள். சிஸ்டர், பின்னாடியெல்லாம் கொண்டு கொடுங்க மக்களே. திரியை பற்ற வைத்தவர்கள் லெஃப்ட் சைடில்.
இறைவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இறைவாக்கினர் ஒரு எழுத்து மாறாமல் வரலாற்றிலேயே நடத்தி காட்டி தான் வாக்குறுதி மாறாதவர் என்பதை வரலாற்றில் மட்டுமல்ல, நிகழ்கால நம் வாழ்விலும் நம்மோடு வரும் செயல்களையும் அற்புதங்களையும் இப்போது நாம் நினைவு கூர்ந்து அமைப்பின் வரலாற்றில் நாம் கடந்து வந்த பாதையை பக்தியோடு திரும்பி பார்ப்போம். அனைவரும் நின்ற வரியை பாட கேட்டு தியானிப்போம்.
வானகாக மாண்புமிக்க மன்னரது வெற்றிக்காக எக்காலம் ஒலித்து மீட்பை அறிவிப்பதா முடிவில்லா மன்னரது பேரொளியா உலகென்ன உணர்வதாக திருச்சபையும் கழிகூர்வதாக பேரொளியா இப்போ எனவே திருவிளக்கு சூழ்ந்து நிற்கும் அன்புமிக்க சேர்ந்து எல்லாம் வல்ல இறைவனை இறை தகுதிய கூர்ந்த இறைவன் தாமே திருவிளக்கின் பேரொளியை என் மீது இதயங்களின் மேலே நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி. இறைவனாகிய எல்லாம் வல்ல தந்தையையும் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இதய பற்றுதலோடு வாயார பாடி புகழ்வது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். இதுவே இதில் மெய்யான செம்மறியாகிய கடந்து போக செய்தது இந்த இரவிலே.
நெருப்பு தூணின் வெளிச்சம் இதுவே. உலகெங்கும் இன்று கிறிஸ்துவின் வழியிலிருந்தும் பாவ இருளிலிருந்தும் பிரித்து அருள் வாழ்வில் என்றும் சேர்த்ததும் இந்த இரவிலே பாதாளத்திலிருந்து வெற்றி வீரராய் மேலும் மீட்புரியது. அடிமையை மீட்குமாறு மகனையே கையளித்த அளவில்லாத அன்பு. கிறிஸ்துவின் மரணம் திண்ணமாய் தேவைப்படும். ஒற்றுமையை உருவாக்குகின்றது. ஆகவே தூய தந்தையே, இப்புனித மருச்சபை தன் பணியாளரின் கையால் செந்தியாய் சுடரிட்டெரியும் இந்த நெருப்பு தூணின் பெருமையை அறிந்திருக்கின்றோ. இத்தீயிலிருந்து பல விளக்குகளை ஏற்ற தன் ஒளியிலிருந்து ஏனெனில் தாய் தேடி தந்த மெழுகு உருகுவதால் இத்தீயானது வளர்க்கப்படுகின்றது. பாதாளத்திலிருந்து திரும்பி வந்து மனித
கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
மன்றாடுவோமாக. இறைவா, புனிதமிக்க இந்த இரவை ஆண்டவரின் உயிர்ப்பின் மாட்சியால் ஒளிர்விக்கின்றீர். உமது திரு அவையில் அனைவரும் சொந்த மக்களின் மனப்பான்மை தூண்டி எழுப்பியருளும். அதனால் நாங்கள் உடலிலும் மனதிலும் புதுப்பிக்க பெற்று உமக்கு தூய்மையான ஊழியம் புரிவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
படி திருமுழுக்கின் வழியாய் அவரோடு அடக்கம் செய்யப்பட்டோரோடு ஒன்றித்து இறந்தோமெனில் அவர் உயிர்த்தெழுந்த பழைய மனித இயல்பு அவரோடு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பாவத்துக்கு உட்பட்டிருந்த நம் இயல்பு அழிந்து போகும். இது நமக்கு தெரியும். ஏனெனில் இறந்தோர் பாவத்தின் கிறிஸ்துவோடு நாம் இறந்தோமாயின் அவரோடு வாழ மாட்டார். இனி அவர் சாவின் ஆட்சிக்கு உட்பட்டவர் அல்ல என நாம் அறிந்திருக்கிறோம். கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து கடவுளுக்காக வாழ்கிறவர்கள் என்பதை எண்ணிக்கொள்ளுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
அல்லேலூயா, அல்லேலூயா. உள்ளது அவரது இரக்கம் என்று சாற்றுவார்கள். ஆண்டவரது வலக்கரம் என்னை நிலைநிறுத்தியது. ஆண்டவரது செயலால் உயிர் வாழ்வேன். ஆண்டவருடைய அருட்செயல்களை பறை சாற்றுவேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
அவர் உங்களுக்கு சொன்னதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். மானிட மகன் பாவிகள் கையில் ஒப்புவிக்கப்பட்டு சிலுவையில் அறையப்பட வேண்டும். மூன்றாம் நாள். அப்போது அவர்கள் அவருடைய வார்த்தைகளை நினைவில் கொண்டு கல்லறையை விட்டு மற்ற அனைவருக்கும் அறிவித்தார்கள். அவர்கள்
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.